சௌபாகிய லக்ஷ்மி நீ வருவாய் வருவாய் அம்மா சௌபாகிய லக்ஷ்மி நீ வருவாய். மங்களம் காக்க சௌபாகிய லக்ஷ்மி நீ வருவாய். வாசலில் வண்ண கோலங்கள் இட்டு வாழையும் மாவிலை தோரணம் கட்டி ஆசனம் அமைத்து நெய் விளக்கேற்றி அன்புடன் அழைத்தோம் அன்னையே வருவாய் சௌபாகிய லக்ஷ்மி நீ வருவாய் வருவாய் அம்மா சௌபாகிய லக்ஷ்மி நீ வருவாய். மல்லிகை ஜாதி மலருடன் ரோஜா மணமிகு தாழை மலர்களும் மற்றும் எல்லையில்லாத பக்தியும் சேர்த்து ஈஸ்வரியே உனக்கு அர்ச்சனை செய்தோம் சௌபாகிய லக்ஷ்மி நீ வருவாய். மங்களம் காக்க சௌபாகிய லக்ஷ்மி நீ வருவாய். பாயசவடையும் பக்ஷண வகையும் பலவித பழங்களும் கொழுக்கட்டை தினுசும் ஆசையுடன் உனக்கு அர்ப்பணம் செய்தே அம்பிகையே எங்கள் அன்னையே வருக சௌபாகிய லக்ஷ்மி நீ வருவாய். மங்களம் காக்க சௌபாகிய லக்ஷ்மி நீ வருவாய். மாணிக்க சிவப்பில் மூக்குத்தி மின்ன மரகத குண்டலம் காதினில் ஜொலிக்க ஆணி பொன்முத்து மாலைகள் அசைய அச்சுதன் நாரணன் மார்பினில் வாழும் சௌபாகிய லக்ஷ்மி நீ வருவாய். மங்களம் காக்க சௌபாகிய லக்ஷ்மி நீ வருவாய். அழகிய கூந்தல் இடைவரை புரள அருள்மிகு கண்கள் கருணையை பொழிய எழில்மிகு நெற்றியில் குங்குமம் இலங்க எங்களின் மங்கள பாக்கியங்கள் பெருக சௌபாகிய லக்ஷ்மி நீ வருவாய். மங்களம் காக்க சௌபாகிய லக்ஷ்மி நீ வருவாய். ஜல் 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 என சலங்கைகள் ஒலிக்க கணகண கணவென வளையல்கள் குலுங்க கலகல கலவென கால் சிலம்பொலிக்க கருணையில் எங்கள் கஷ்டங்கள் பறக்க சௌபாகிய லக்ஷ்மி நீ வருவாய். மங்களம் காக்க சௌபாகிய லக்ஷ்மி நீ வருவாய்.
கல்வியில் குழந்தைகள் சிறந்திட வேண்டும். கன்னியர் நல்ல கணவனை பெறவும் செல்வங்கள் சேர்ந்து மங்களம் பெருகி சீருடன் சிறப்புடன் வாழ் என வாழ்த்திட சௌபாகிய லக்ஷ்மி நீ வருவாய். மங்களம் காக்க சௌபாகிய லக்ஷ்மி நீ வருவாய். வருவாய் அம்மா சௌபாகிய லக்ஷ்மி நீ வருவாய். லக்ஷ்மி நீ வருவாய்.